அன்பார்ந்த ஞானவழி யூடியூப் சேனல் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் ரிஷப ராசி அன்பர்களுக்கு செவ்வாய் பெயர்ச்சி பலன்கள் காண்போம். பிப்ரவரி மாதம் 5ஆம் தேதி மாலை 6 மணிக்கு மேல் தமிழ் வருடப்படி சோபகிருது வருடம் தை மாதம் 22ஆம் தேதி திங்கட்கிழமை தனுசு ராசியிலிருந்து மகர ராசிக்கு செவ்வாய் பகவான் பெயர்ச்சி ஆகிறார். ஏறத்தாழ ஒரு 40 நாட்களுக்கு மகர ராசியில் செவ்வாய் பகவான் உச்ச பலத்துடன் சஞ்சாரம் செய்ய போகிறார். ரிஷப ராசி அன்பர்களுக்கு எந்த மாதிரியான பலாபலன்கள் கிடைக்கும் என்பதை இந்த பதிவில் காண்போம். நம்முடைய சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூடவே இருக்கின்ற ஆல் பட்டனை அழுத்திங்க. நன்றி. ரிஷப ராசிக்கு 12ஆம் இடமான விரயத்திற்கும் 7ஆம் இடமான கலத்தரத்திற்கும் அதிபதியானவர் செவ்வாய். ஒரு 3 வருடத்திற்கு மேலாக செவ்வாய் பகவான் 2020ஆம் வருடம் ஏப்ரல் மாதம் 22ஆம் தேதி மகர ராசியிலிருந்து கும்பராசிக்கு பெயர்ச்சினார். அதன் பிறகு தற்போது தான் மகர ராசியில் உச்ச பலம் பெறுகிறார். ரிஷபராசிக்கு 7ஆம் வீட்டின் அதிபதி உச்ச பலம் பெறும்போது கணவன் மனைவி, காதலர்கள், நண்பர்கள், வெளிநாடு பயணம் எல்லாமே சுபமாக கைகூடி வரப்போகிறது. ரிஷபராசிக்கு இது ஒரு பொற்காலம் என்றே சொல்லலாம். செவ்வாய் பகவான் பலமாக இருந்தால் மட்டும்தான் உடல் பலம், மனோபலம், சக்தி, திறமையாக செயல்பட முடியும். முயற்சியாக, வேகமாக, சுறுசுறுப்பாக எதையும் சமாளித்து வெற்றி பெற முடியும். சுய ஜாதகத்தில் செவ்வாய் பகவான் வலு இழந்து இருந்தார் என்றால் உடல் சக்தி குறையும். நோய் நொடி, எலும்பு பற்கள் பிரச்சனைகள் வரும். இரத்தம் சார்ந்த பிரச்சனைகள் வரும். உடல் வலிமை இழந்து எண்ணம் செயல் படிப்படியாக முன்னேற விடாமல் தன்னை தானே கெடுத்து விடும். நம்மளை நாமே குறைத்து கொள்வோம். எதிரிகள் கெடுக்க தேவையில்லை, நம் எண்ணமே நம்மளை கெடுத்து விடும். நம்முடைய உடலில் சக்தி இல்லாமல், சுறுசுறுப்பு இல்லாமல் இருந்தால் நம்முடைய எண்ணம் நம்மளுடைய உடலை நம்மளை கெடுத்து விடும். எல்லோருடைய ஜாதகத்திலும் செவ்வாய் பகவான் வலுவாக இருப்பது நல்லது. 3 வருடத்திற்கு பிறகு உச்சமடையக்கூடிய செவ்வாய் புதிய புதிய நண்பர்களை ரிஷபராசி அன்பர்களுக்கு காமிப்பார். ஏற்கனவே சின்ன வயசிலிருந்து 70 வயது வரை உள்ள நண்பர்களை பார்க்கும்போது அவரும் அப்படியே தான் இருக்கிறார், இவரும் அப்படியே தான் இருக்கிறார். ஏன்னா நண்பர்கள் யாராவது ஒருத்தர் நல்ல அறிவாளியாக இருக்க வேண்டும். வரக்கூடிய நண்பரும் கூறு கெட்டவராக இருந்தார் என்றால் அவரும் கெட்டு தன்னையும் கெடுத்து விடுவார். அதனால் நல்ல நண்பர்களை ரிஷபராசி அன்பர்கள் தேர்ந்தெடுத்து கொள்வது நல்லது. ஏழாம் வீட்டின் அதிபதி பாக்கியத்தில் உச்சபலம் பெற்று 12ஆம் இடமான விரயத்தை வரி செய்யும் பொழுது அங்கே குருபகவான் அமர்ந்திருக்கிறார். நல்ல வீடு கட்டலாம், வீட்டு மனை வாங்கலாம், நிலபுல சொத்துக்கள் வழியாக இருந்து வந்த பிரச்சனைகள் தீர்த்து கொள்ளலாம். தந்தை வழி சொத்துக்கள் ஒரு சிலருக்கு கிடைக்கும். தந்தையால் ஆதரவு உண்டு. ரிஷபராசி அன்பர்கள் வேதனைப்பட்டு கொண்டிருந்த காலகட்டங்கள் தீருகிறது. ஏன்னா சனி பகவான் என்பவர் தொழில்காரகன், தொழிற்ஸ்தானத்திலே ஆட்சி பலம் பெற்றிருக்கிறார். செவ்வாய் பகவான் உழைப்பு, உடலில் சக்தி திறமையை கொடுத்து பாக்கியத்திலே மிக பலமாக உச்சபலத்துடன் சஞ்சாரம் செய்யும் பொழுது ரிஷபராசி அன்பர்கள் நினைத்ததை சாதித்து கொள்ளலாம். ரொம்ப நாளாக வெளிநாடு போகணும், வெளிநாடு வேலைக்கு காத்து கொண்டிருந்தவர்களுக்கு வெளிநாடு வேலை வாய்ப்பு கிடைக்கும். முயற்சி செய்து பாருங்கள். சகல சம்பத்து எதிர்வரக்கூடிய ஒரு 40 நாட்கள் ரிஷபராசி அன்பர்களுக்கு கிடைக்கப் போகிறது. அது வேலை விஷயமா, தொழில் விஷயமா. பிரிந்த கணவன் மனைவி ஒன்று சேரலாம். 2 மாதமோ 3 மாதமோ 6 மாதமோ பிரிந்தவர்கள் ஒன்று சேரலாம். பிரிந்த காதலர்கள் ஒன்று சேரலாம். ராசிநாதன் சுக்கிர பகவான் மாசி மாதம் 24ஆம் தேதி வரை செவ்வாயுடன் கூட்டணி சேர்ந்து சஞ்சாரம் செய்ய போகிறார். பிருகுமங்கல யோகம் பாக்கியத்திலே அமரும் பொழுது ரிஷபராசி என்பதற்கு சகலவித சம்பத்து உண்டு. காதல் மலரும், கல்யாணம் நடக்கும். திருமணம் ஆனவர்களுக்குள் பிரச்சனை இருந்தால் கணவன் மனைவிக்குள் பேசி தீர்த்து கொள்ளலாம். புதிய நண்பர்கள் வருகை உண்டு. தொழில் பார்ட்னர்களிடம் நல்ல அந்நிய வன்னியம், சரியான கணக்கு வழக்கெலாம் ஏற்படும். வெளிநாடு வேலைவாய்ப்பு ரிஷபராசி என்பதற்கு கிடைக்கப் போகிறது. எல்லாமே உங்களுக்கு ஒரு நல்ல வழியை காட்டுகிறது. செவ்வாய் பகவானுடைய 4ஆம் பார்வை 12ஆம் இடமான விரயத்தின் மேல் விழும் பொழுது சுப விரயச் செலவுகள் பெரும்பாலும் ரிஷபராசி என்பதற்கு ஏற்படும். வெளிநாடு பயணங்கள் ரிஷபராசி என்பதற்கு கை கொடுக்கும். செவ்வாய் பகவானுடைய நேர் 7ஆம் பார்வை 3ஆம் இடமான முயற்சி ஸ்தானத்திற்கு விழும் பொழுது உடன் பிறந்தவர்களால் ஆதாயம், முயற்சியால் புகழ் கீர்த்தி அடையப் போகிறீர்கள். செவ்வாய் பகவானுடைய 8ஆம் பார்வை 4ஆம் வீட்டிற்கு விழுகிறது. சுக வேதனை தீரும். சுகபோக வாழ்க்கை ரிஷபராசி என்பதற்கு உண்டு. ஒரு சிலர் நல்ல வீடு கட்டலாம், புதிய வண்டி வாகனங்கள் வாங்கலாம். தாயார் உடல் ஆரோக்கியம் மேம்படும். சொத்து பத்து நிலபல வழியில் ஏற்பட்ட பிரச்சனைகள் தீரும்.
உச்சமடையும் செவ்வாயால் ரிஷபராசி என்பவர்களுக்கு உயர்ந்த வாழ்க்கை, உன்னதமான வாழ்க்கையை பெறப்போகிறீர்கள். அதற்குண்டான காலகட்டம் எதிர்வரக்கூடிய ஒரு 40 நாட்கள் கோச்சாரத்தில் செவ்வாய் பகவான் உச்சமடைந்து ரிஷபராசி என்பவர்களுக்கு விரய செலவு, தண்ட செலவுகளை குறைத்து அயன சயன போகஸ்தானத்தை பலப்படுத்துகிறார். 12ஆம் இடம் மிக பலமாக இருக்கிறது. ரிஷபராசி என்பவர்கள் நல்ல தூக்கம் வரும். 4ஆம் வீட்டை செவ்வாய் பகவான் பாரி செய்யும் பொழுது ஒரு சிலர் வீடு இடம்பெயரக்கூடிய சூழ்நிலை வரும். ஒரு சிலர் தன்னுடைய வீட்டை விட்டு உள்ளூரோ வெளியூரோ தங்கி வேலை பார்க்கக்கூடிய சூழ்நிலை ரிஷபராசி என்பவர்களுக்கு எதிர்வரக்கூடிய ஒரு 40 நாட்கள் செவ்வாய் பகவான் பாக்கியத்திலே உச்சபலம் பெற்று செவ்வாய் பகவான் பார்க்கக்கூடிய 3 இடங்களும் ரிஷபராசிக்கு வலுவாக இருக்கிறது. ஒரு நல்ல காலகட்டம். முயற்சி செய்யுங்க, புகழடைங்க. அதற்குண்டான வாய்ப்புகளை கோச்சாரத்தில் செவ்வாய் பகவான் உங்களுக்கு கொடுக்கிறார். செவ்வாய் என்றாலே தைரியம். மலை மேல் இருக்கக்கூடிய முருகனை வழிபடுங்க. பழனிக்கு போயிட்டாங்க. ரிஷபராசி என்பதற்கு எதிர்வரக்கூடிய ஒரு 40 நாட்கள் ஆஹா ஓஹோன்னு திறமையாக, தைரியமாக, சுறுசுறுப்பாக, நோய் நொடி இல்லாமல் கம்பீரமாக செயல்பட போகிறீங்க. நீங்கள் ரொம்ப நாளாக ஆசைப்பட்ட நல்ல நிகழ்வுகள் உச்சமடையும் செவ்வாய் பகவான் ரிஷபராசி அன்பர்களுக்கு கொடுக்கிறார். மகிழ்ச்சி. இந்த காணொலியை பற்றி உங்களுடைய மரண கருத்துக்களை நம்முடைய கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்கள். என்னுடைய ஜோதிட கணிப்பிற்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். நண்பர்களை, நம்முடைய சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூடவே இருக்கின்ற ஆல் பட்டன் அழுத்திங்க. நன்றி, வணக்கம்.